அனைவருக்கும் வணக்கம். வாரத்தின் முதல் நாளில் மீண்டும் குறைந்தது தங்கம் விலை. இன்றைய விலை நிலவரம் என்ன தெரியுமா? வாரத்தின் முதல் நாளான இன்று தங்கம் வெள்ளி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ளலாம். வாரத்தின் முதல் நாளான இன்று செப்டம்பர் முப்பதாம் தேதி சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சற்று குறைந்துள்ளது. சென்னையில் இன்று செப்டம்பர் முப்பதாம் தேதி ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் நூற்றி இருபது குறைந்து ரூபாய் ஐம்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பதுக்கும், கிராமுக்கு ரூபாய் பதினைந்து குறைந்து ரூபாய் ஏழாயிரத்தி எண்பதுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் பதினெட்டு காரட் ஆபரண தங்கத்தின் விலையும் சவரனுக்கு ரூபாய் எண்பது குறைந்து ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி எண்பதுக்கும், கிராமுக்கு ரூபாய் பத்து குறைந்து ரூபாய் ஐயாயிரத்தி எட்நூற்றி அறுபதுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. ஆபரண தங்கத்தின் விலை தொடர்ந்து ஏற்றத்துடன் காணப்பட்ட நிலையில் சற்று குறைந்துள்ளதால் நகை பிரியர்கள் நிம்மதியடைந்துள்ளனர். அதே நேரம் வெள்ளி விலையில் மாற்றமின்றி ஒரு கிலோ ரூபாய் ஒரு லட்சத்தி ஆயிரத்திற்கும் ஒரு கிராம் ரூபாய் நூற்றி ஒன்றுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.